திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த முள்ளன்றம் கிராமத்தின் பக்கத்திலே கே தோப்பு என்று சொல்லக்கூடிய புண்ணிய புனித பூமியிலே முருகப் பெருமானை நேரில் தரிசனம் கண்டு திருப்புகழ் அருளிய சர்க்குரு அருணகிரிநாத பெருமான் பிறந்து வளர்ந்த இடமாக கருதக்கூடிய அருணகிரிநாதர் மடத்திலே
காஞ்சிபுரம் தன்னுடைய அப்படி முதல் முதலாக முருகனுடைய அருள் பெற்று திருவண்ணாமலையில முத்து முத்தா பாடுன்னு சொன்னார்.
அருள்மிகு குமரகோட்ட திருப்புகழ் சபை சார்பாக இங்கே திருப்புகழ் இசை வழிபாடு நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
அந்த முத்து கருவத்து திருநகை அப்படி பாடி திருப்பரங்குன்றம் திருப்புகழ்.
கரண்ட் இல்லாமல் இங்கே பேட்டரி வைத்து நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் காஞ்சிபுரம் குமரகோட்ட சபையினர்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாட்டுதான் பாடுறேன். அந்த பையன் இருப்பான். மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை, மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை, வானவர்க்கு மேலான தேவனை, மெய்ஞான தெய்வத்தை மேதினில் சேரார் பொழில்வழல் திருச்செங்கோடனை கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே. நான் முகனே சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே. தந்ததமந்த தொடராலே சஞ்சலந்து தெரியாதே, தந்ததமந்த தொடராலே சஞ்சல தெரியாதே, கந்தனில்
கொண்டு கொண்டன்பூற்றிடுவேனோ. இயற்கையான சூழ்நிலையிலே வாழ்க்கையிலே முருகப்பெருமானை திருவருளை பெறக்கூடிய அன்பர்கள் அருணகிரிநாதர் பிறந்த நம்ம தலத்திலே வந்திருந்து இங்கே இருப்பது இங்கே வாழ்ந்த அன்பருடைய ஒரு ஜீவ சமாதி. இந்த வழியாகத்தான் படியேறி அங்கே ஒரு வற்றாத சுனை இருக்கின்றது. உடலில் உள்ள நோய்கள் எல்லாம் பிணிகள் தீர்க்கக்கூடிய அற்புதமான குளம் இது. படி ஒரு வற்றாத சுனை, அற்புதமான ஒரு தீர்த்தம். வரக்கூடிய அன்பர்கள் இந்த தீர்த்தத்தை பருகி நோயற்ற வாழ்வு வாழ முருகப்பெருமான் திருவருள். இங்கே அவ்வப்போது நீங்கள் தீர்த்தம் குடிப்பதற்கு ஒரு கிளாசும் இருக்கின்றது. மதுரை வீரன் சாமிகளோடு இங்கே இருந்த அன்பருடைய ஜீவ சமாதி இது. இன்னும் இங்கே மின்சார வசதி கிடையாது. பக்தர்களுடைய எந்த பக்தருக்கு இங்கே மின்சார வசதி ஏற்படுவதற்கு கொடுப்பனை இருக்கின்றது. முருகன் திருவருள். நிறைய அன்பர்கள் அவ்வப்போது வந்து இங்கே இதை பார்த்து கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாதமும் மூல நட்சத்திரத்திலே திருப்புகழ் பஜனையை செய்து கொண்டிருக்கின்றோம்.
பெருமையை அழிபாடி செந்திலை உணர்ந்துணர்ந்து உணர்வுற, செந்திலை உணர்ந்துணர்ந்து உணர்வுற, கந்தனை அறிந்தறிந்து அறிவினில், கந்தனை அறிந்தறிந்து அறிவினில் சென்று சேருகும் தடம் தெளிதர, சென்று சேருகும் தடம் தெளிதர, சென்று சேருகும் தடம் தெளிதர தனியாக சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்து உரையொழித்து, சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்து உரையொழித்து, என் செயல் அழிந்தழிந்து அழிய, என் செயல் அழிந்தழிந்து அழிய, மெய் சிந்தை வர என்று நின் தரிசனை, மெய் சிந்தை வர என்று நின் தரிசனை, மெய் சிந்தை வர என்று நின் தரிசனை
மேகம் கருத்து மழை சிறு துறையோடு இருந்தாலும் குடை பிடித்துக் கொண்டு இங்கே வெளியே பஜனை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். முருகன் திருவருள்,
குந்தமிழ் சரண் சரண் சரணென, குந்தமிழ் சரண்
அருணகிரிநாத பெருமான் குருவருள்.
அந்த நம்பர் மட்டும் கொஞ்சம் போட்டு இந்த படத்தை
சரண் சரணென, கும்பிடு புரந்தரன் பதிபெற, கும்பிடு புரந்தரன் பதிபெற, குஞ்சரி கூயம் புய பெற, அரக்கரும் மாள குன்றிடிய
காட்டுது. அந்த நம்பர் மட்டும் கொஞ்சம் இது பண்ணி.
அப்புறம் வேணாம்.
அம்பொனின் திருவரை, குன்றிடிய அம்பொனின் திருவரை, கிண்கிணி கிணிங்கினின் கிணினன, கிண்கிணி கிணிங்கினின் கிணினன, குண்டலம் அசைந்திளம் குழைகளில், குண்டலம் அசைந்திளம் குழைகளில், குண்டலம் அசைந்திளம் குழைகளில் பிரபவீச தந்தனம் தனந்தனம் தனவென, தந்தனம் தனந்தனம் தனவென, செஞ்சிரு சதங்கை கொஞ்சிடமணி, செஞ்சிரு சதங்கை கொஞ்சிடமணி, கண்டைகள் கலின்களின் கலினன, கண்டைகள் கலின்களின் கலினன, கண்டைகள் கலின்களின் கலினன, திருவாட சங்கரி மனம் குழைந்து உருக, சங்கரி மனம் குழைந்து உருக, முத்தம் தர வரும் செழும் தளர்நடை, முத்தம் தர வரும் செழும் தளர்நடை, சந்ததி ஜகம் தொழும் சரவண, சந்ததி ஜகம் தொழும் சரவண, சந்ததி ஜகம் தொழும் சரவண பெருமாளே. சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்து உரையொழித்து என் செயல் அழிந்தழிந்து
இதுதான் அருணாச்சலம். இந்த ஊரில் வந்தீர்கள் என்றால் இவர்களை தொடர்பு கொள்ளலாம்.
மெய் சிந்தை வர என்று நின் தரிசனை, மெய் சிந்தை வர என்று நின் தரிசனை, மெய் சிந்தை வர என்று நின் தரிசனை படுவேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு, அருணகிரிநாத சுவாமிக்கு.
ரோகரா. ஹரஹரோகரா. போய் போய் சார் போயிட்டு.
அருணகிரிநாத சுவாமிகளுடைய துதி. விருப்புடன் உபய சரண மென்மலரை வேண்டுவர் வேண்டுவர் தளிக்கும், வேண்டுவர் வேண்டுவர் தளிக்கும் பொறுப்புகள் தோறும் நின்றான் ஒருவன். புகழினை அகநகைய புகழென்று கருப்புகுதாத கதிதனை காட்டும் கலையுணர் புலவர் திலகம் திருப்புகழ் அருணகிரிமென தடியா திருவடி குருவடியாமே, திருவடி குருவடியாமே. அருணகிரி திருவடி குருவருளாமே, அவன் திருவருள் குருவருள். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமீர் செவி மீதிலும் மகர்ஷி குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமீர் செவி மீதிலும் மகர்ஷி குருநாதா. சிவகாம சுந்தரி தன் பரபால கந்தனே செயலே வேறு ஓலம் நினையாமல் அவமாயை கொண்டுலாகி வீராலைந்தோராலும் அவமாயை கொண்டுலகில் விருதாவாலைந்தோராலும் அரியணை அஞ்சலன வரவேணும். அறிவாக மூன்றல்ல இடரான துந்தோலைய அருஞான இன்பமது புரிவாய.
ஆன துந்தோலைய
நவநீதமும் திருடி, நவநீதமும் திருடி, உரலோடு ஒன்று மாறி ரகுராமர் சிந்தை மகிழ் வருவோனே.
மகள் வருவோனே.
நவநீதமும் திருடி உடலோடு ஒன்று மாறி ரகுராம சிந்தை மகிழ் மருவோனே. நவலோகமும் கைத்தோடு நிததேவலங்கேத நலமான வெஞ்சை
நெஞ்சைகரு விளை கோவே.
தெய்வ யானை எங்கூராமில் மணவாள நம்பமூரு திரள்வேறு மெஞ்சுகாது
வாய்ப்பு உள்ள அன்பர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த முள்ளன்ற கிராமத்திலே இருக்கக்கூடிய இருக்கு வந்திருந்து திருவருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
திருவாவின் குடியில் வடிவேற்கவும் தீரிக ஜெகமேல்மை கண்டாவே.
திமிரி பக்கத்திலே அல்லது கண்ணமங்கலத்திலிருந்து காவனூர் வழியாக வரகூர் பட்டணம் வந்தால் இங்கே கே கே தோப்பு சொல்லக்கூடிய கொள்கலந்தோப்பு பகுதியில் இருக்கிறது.
அறிவாகமும் பெருக அறிவாகமும் பெருக இடராமே புந்தோலைய அருஞான எந்த புரிவாய முருகா முருகா சுவாமி மலை.
மழையிலையும் பெய்து கொண்டிருக்கிறது.